அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. பெரும்பாலானோருக்கு கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த துவைக்கிற கல் அது வந்து வீட்டில் எந்த இடத்துல போடலாம், அது சரியாக இருக்கும், வாஸ்துப்படி சரியாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் இருக்கும். சாதாரண ஆர்டினரி, அதாவது சாதாரண வாஸ்துவாக இருந்துச்சுன்னா கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு போன்ற பகுதிகளில் துவைக்கிற கல் போட்டுடலாம். இது சாதாரண வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் ஆண்டாள் வாஸ்துப்படி சொல்லணும்னா நீங்கள் வீட்டில் எந்த இடத்துலையும் வெளியில் துவைக்கிற கல் போடாதீங்க. ஏன்னா துவைக்கிற கல் யார் யாரெல்லாம் போடுவாங்க அப்படின்னா, போதும் இந்த வாழ்க்கை, எனக்கு இந்த வசதி போதும், இப்படி இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க துவைக்கிற கல் வந்து வெளியில் போடுவாங்க. இப்போ அதானி, அம்பானி, டாட்டா போன்ற பெரிய பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் துவைக்கிற கல் போடுவாங்கங்கிறீங்க, நிச்சயமாக அவங்க வீட்டில் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அவசியம் தேவையில்லை. ஆனால் நாம் தான் பார்த்திங்கன்னா துவைக்கிறல் போடணும், அதை வெளியே துவைக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை வேலைக்காரங்களோட வச்சு வெளியே துவைச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த பணக்கார வீட்டில் கூட பார்த்திங்கன்னா கூட அவங்க வேலை செய்கிறவங்க கூட வந்து அந்த கல்லில் துவைக்க மாட்டாங்க, உயர்தரமான வாஷிங் மிஷினில் தான் துவைப்பாங்க. ஸோ அதை நோக்கி தான் அவங்க பயணம் இருக்கும். அவங்க நல்லா உயர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. நாம் துவைக்கணும், அதாவது அந்த கல்லில் போட்டு துணியை நல்லா அடித்து துவைக்கணும் அப்படின்னு எண்ணத்தில் திரும்ப நாம் வந்து அந்த அதாவது நடுத்தர வர்க்கத்தோடு நின்றுக்கிற மொழியை உயர்வான நிலைக்கு போகிறதுக்கு நம்ம தயங்குறோம். ஸோ உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உயர்வாக இருக்க வேணும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயலும் சரியாக இருக்க வேணும்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட நல்ல வாஷிங் மிஷினில், உயர்தரமான வாஷிங் மிஷினில் தான் துவைக்கணும், கல்லில் துவைக்கக்கூடாது, சாதாரண மனிதராக நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நாம் வந்து கல் போடாமல் வாஷிங் மிஷின்லேயே துவைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால் கல் வெளியில் துவைக்கிறதுக்கு போடுறது உங்களுடைய விருப்பம். ஆனால் உங்கள் எண்ணங்கள் வந்து உயர்வாக இருக்கணும்னா நீங்கள் வந்து கல் போடாமல் வாஷிங் மிஷின்லேயே துவைக்கிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிங்க. அதுதான் சிறப்பு. மேலும் பல நல்ல தகவலை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.